Taste Daily.
அதுக்கப்புறம் 4 நாள் முன்ன பீச் கோர்ட்டு ஹைகோர்ட்டு தெரில, 20 பேர் சுற்று போட்டாங்களாம். அப்போ இவன் கேட்டிருக்கிறான், என் 3 இன்ஸ்பெக்டர் இருந்திருக்கிறாரு அதில். தம்பி எங்கக்கிறான், அம்மா எங்கக்கிறான், அண்ணி எங்கக்கிறான்னு வலிச்சுன்னு போறியே, senthil பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறாளடா அன்னைக்கு, அவளை இட்டு மஞ்சாலும் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா சார்? அம்மாவால் அவன் திருந்தினா சார், ஜெயலலிதா அம்மாவால் திருந்தினா அவன். எப்படின்னா அம்மா சொன்ன சொல்லுக்கு 10 வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது. அம்மா சட்டசபையில் உட்காராத முன்ன இருந்த கேஸெல்லாம் இந்த 10 வருஷத்துல முடிச்சான். அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது. ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும். நல்லா இருக்க மாட்டானுங்கோ. அவன் சுட்டாம்பாரு, அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும். அவன் என்னைக்கு தாலி அறுத்து நிற்பா. அவனே அத்துணி கொலை பண்ணிட்டு தலைமறைவாகிறானே, அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடியல. அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்றான். புரியுதுங்களா? நாலு முன்ன கோர்ட்டாண்ட போலீஸ் N3 inspector வீட்டாண்ட வந்தார். நாங்கள் யாரும் இல்லை, வீடு இடிச்சிட்டு நான் சின்ன பையன் வீட்டில் போயிட்டேன். அப்போது கத்தனா, நீ போம்மா, ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம வீடு ஃபஸ்ட்டு வீடாக இருக்க தொட்டு பிரச்சனை வருது, உன்னால் நம்ம பில்டிங்கே இடிக்காதக்கிறாங்கன்னு. நான் போகிறேன்டா போகிறேன்டான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன். நான் போய் 10 நாள் 15 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 4 நாள் முன்ன பீச் கோர்ட்டு ஹைகோர்ட்டு தெரில, 20 பேர் சுற்று போட்டாங்களாம். அப்போ இவன் கேட்டிருக்கிறான், N3 inspector இருந்திருக்கிறாரு அதில். முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு, வீடெல்லாம் இடிச்சிட்டு இருக்குத பார்த்துட்டு போயிட்டாரு. டேஷ் அங்கே கோர்ட்டாண்ட போகும்போது அவன் கேட்டானா, ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க, என் மேலே என்ன கேஸ் இருக்குது, ஏன் எந்த கேஸும் இல்லை, நான் 10 வருஷமாச்சு, நான் திருந்தி வாழுறேன், என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, எதுக்கு பார்க்க? இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார், அதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாராம், அப்பா டிசியை போய் பாருன்னு. அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு. அப்போ என்ன, டிசிக்கு ஒரு மூட்டை, சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு. senthilல பிடிக்கிறது தானே, கொலை பண்ணி தானே சுத்துறான். இப்போ நான் எங்கள் தம்பி என் புள்ள ஒரு தப்பு பண்ணா உடனே ஓடியார, எங்கக்கிறான் தம்பி, எங்கக்கிறான் அம்மா, எங்கக்கிறான் அண்ணி, எங்கக்கிறான்னு வலிச்சுன்னு போறியே, senthil பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறாளடா அன்னைக்கு, அவளை இட்டு மஞ்சாலும் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா? பொண்டாட்டிக்காக ஓடியாந்துருப்பான்ல. இப்போ அவனுக்கு பிரியாயிடுச்சு. இப்போ வருவான் பாரு. இப்போ வந்தானா என்ன ஆவான்? சட்டசபைக்கு நல்ல பேர், நாங்கள் பாரு காப்பாற்றிட்டோம் அப்படின்னு. அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த, செக்ரட்டரியேட்லேருந்து உடந்த. சார் அம்மாவால் அவன் திருந்தினா சார், ஜெயலலிதா அம்மாவால் திருந்தினா அவன். எப்படின்னா ஃபைல் எடுத்துமே அந்த அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் ஃபஸ்ட்டு. அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இது யார் இது பாலாஜி, காக்காத்தோ பாலாஜி, இது வந்து பெருமாளுடைய நாமம், எடு பையில எடு பையில வீசி அடிச்சாங்க அம்மா.
அதுக்கப்புறம் அங்கேருந்து பிஎஃப் சாயந்தரம் ஓடியாந்து, ஜி உனக்கு நல்ல அனுகிரகம், பெருமாள் அனுகிரகம், உனக்கு அம்மாவே பையில தூக்கி கடாச்சிட்டாங்கோ, உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு. அம்மா சொன்ன சொல்லுக்கு 10 வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது. அம்மா சட்டசபையில் உட்காராத முன்ன இருந்த கேஸெல்லாம் இந்த 10 வருஷத்துல முடித்தேன். அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது. ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்க நம்ம பையில தூக்கி அடிச்சிட்டாங்க. இனி ஒரு தப்பு பண்ணா அது அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போயிட்டோன்னுட்டு என் புள்ள திருந்திது, எந்த கேஸும் கிடையாது. இப்போதான் வாரண்ட் இருக்குதுன்னு 15 வருஷத்துக்கு முன்ன நடந்தது. ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க 2 பேர். நான் சொன்னேன், சார் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. அது இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம், வீடு இங்கே தானம்மா, போலீஸுன்னு சொல்ல அன்யூனிஃபார்மில் வராங்க, சும்மா பார்க்க வந்தோம்மான்னு. இல்லை சார் அப்படின்னு. அவங்க ஃபோன் நம்பர் இருக்குதா? தெரியாது சார். அதோட போயிட்டாங்க. திருப்ப அடுத்து 2 பேர் வந்துக்கிறாங்க. அப்புறம் என்னான்னு கேட்க சொல்லி வக்கீலை விட்டு கேட்க சொன்னான். இப்போ வக்கீல் சொன்னார், இந்த மாதிரி வாரண்ட் இருக்குதுப்பா அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டு போட்டாங்க. நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே, எப்படி வாரண்ட்டு? அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு, இவன் ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறேன்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி வச்சு நின்று இருந்திருக்கிறான். அதுக்கு பயம் வந்துடுச்சு, நம்மளை பற்றி எதனா போட்டுற போகிறான் வெளியே போயின்னு. ஃபோனால் வந்து கண்டிஷன் பெல் கையெழுத்து கொடுத்துடுச்சு.
டேய் மேலே கேபிள்.
10 நாளாக போயின்னுக்கிறான் வேலூருக்கு. ஐயோ இந்த பொம்பளை வேற வாரண்ட்டு போட்டால நம்ம கையெழுத்து போடணுமே, டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே, இது ஒரு தலைவலி ஆயிடுச்சுன்னு. முந்தா நாள் மொஹரம்ன்ட்டு போவாத நின்ட்டான் லீவுன்னு. அப்புறமா வக்கீல கேட்டதுக்கு இன்னைக்கு இல்லை மொஹரம், டேட்டு மாறிடுச்சு, நாளைக்கு தான் மொஹரமு, இன்னைக்கு நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு.
அண்ணா ஓகேவாண்ணா?
போட்டு 24ஆம் தேதி கேஸ், அந்த கேஸ் முடிக்கிறதுக்கு இருக்குது. நல்லா பேசி வச்சுக்கிறோம் 15 வருஷமா. 2 பேரில் ஒருத்தன் அப்ஸ்காண்டட் ஆயிட்டானா, ஒருத்தனை வச்சு 15 வருஷமா ஓட்டுனுக்கிறேன். என்ன கதை? பேக்ரவுண்ட் ஆள் இல்லையா? என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை, என் சின்ன பிள்ளை எதுக்கும் போகாது. அதனால் வந்து பண்ணானுங்க, நல்லா இருக்க மாட்டானுங்க. அவன் சுட்டாம்பாரு, அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும். அவன் என்னைக்கு தாலி அறுத்து நிற்பா. வரும்போதெல்லாம் போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வந்தா என் பிள்ளைய வாழ்த்திட்டு போவாங்க. பாலாஜி ஒரு கல்யாணம் பண்ணுப்பா, ஒரு கல்யாணம் பண்ணுப்பா, நான் வரேம்மா நாளைக்கு, உடம்பு பிடிச்சிட்டு இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரேன்.
சரி அம்மா, இப்ப திருந்தி இருந்த உங்க மகனை வந்து இப்ப என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இது வந்து திமுக அரசினுடைய சதி, போலீஸோட சதின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்,
எந்த விதத்துல அப்படி நினைக்கிறீங்க?
எந்த விதம்னா அவனே அத்தினி கொலை பண்ணிட்டு தலைமறைவாகிறானே, அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடியல. அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான், புரியுதுங்களா? என் கூட என் புள்ள கூட இருந்த ஆளுங்கள் எல்லாரும் அடிச்சுட்டான். அதனால வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டம்.